பெருநாள் கிட்ட வாயிட்டு என்ன உடுப்படுக்கலாடன்னு நான் ஓடி ஓடி வந்த இடம் தான் தெளியாக கொண்டு இருக்கிற ஜென்ஸ் மார்ட். மனுஷனை சாவடிக்கிற இந்த வெயில இருந்து காஞ்சி காஞ்சி சொப்புள்ள போனதுமே ஏசி போட்டு இருந்தாங்க. சும்மா வேற லெவலில் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு சொப்பை ஃபுல்லாக காட்டிடுறேன். அதிலே உங்களுக்கு பார்த்துக்கொள்ளும் ஜென்ஸ் மார்ட்ல எவ்வளோ டிசைனில் விதவிதமான உடுப்புகிறேன்னு சொல்லி. நீங்கள் சொப்புளுக்கு வந்தாலே போதும், பெருநாளைக்கு ஃபுல்லாக இங்கே உடுப்பு எடுத்துட்டு போய் தெரிவிங்க. ஏன்னு சொன்னால் அவ்வளோ கலெக்ஷன் வச்சுக்கிறாங்க இந்த ஜென்ஸ் மார்ட்ல. உங்களுக்கு கொட்டன் ட்ரௌசரில் உங்களுக்கு வேண்டிய கலரில் வேண்டிய சைஸில் தேவையான மாதிரி எடுத்துட்டு போகிறது உங்களுக்கு ஸ்டாக் இரு ஜென்ஸ் மார்ட்டில். இதை பாருங்க காய்ஸ், இந்தியன் டிஷர்ட் இரு, சட்டை படி ஆகிற, உங்களுக்கு கலர் வேணுமா டிசைன் வேணுமா எல்லாமே இரு. இதெல்லாம் ஜென்ஸ் மார்ட்டில் மட்டும் தான் உங்களுக்கு எடுத்துக்கொள்ள இல்லை, மிஸ் பண்ணி கொள்ள மட்டும். ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் எடுக்கிற டிஷர்ட்டில் பிரிண்ட் போனால் அது கேஸ் ஆயிடுன்னு சொன்னால் அது உங்களுக்கு மாற்றியும் தருவாங்க. அடுத்தது பெக் பிரிண்ட்ல Quality ஆன பெக் டிஷர்ட் போட்டுக்கிறாங்க. அதுவும் சட்டை படி ஆகிக்கிற பெக்கியா கொடுக்குறவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டு பாருங்க. இருங்க பாய் இருங்க பாய், டிஷர்ட் மட்டும் போதுமா? டெனிம்லையும் சரி கொட்டன்லையும் சரி சட்டப்படி கலர்ல Quality ஆன பெக் ட்ரௌசர் இருக்கிற ஜென்ஸ் மார்ட்ல வேண்டிய மாதிரி உங்களுக்கு எடுத்துக்கொள்ள முடியும். அதோட சட்டப்படி பொட்டும் சும்மிக்கிற இதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு சொன்னா புரியாது பாய். நீங்கள் வாங்க பாய் ஜென்ஸ் மார்ட்டுக்கு வந்து பார்த்து எடுத்துட்டு போங்க பாய். இவங்களோட லொகேஷன் சரியா குருநாகல தெளியாக கொண்டு டவுன்ல இருக்கிற மோர் டீடைல்ஸ்க்கு நம்பரை போட்டேன், கோல் அடிச்சு பேசிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பெருநாளை கொடுப்பெடுக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு முஞ்சி டாக்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.